ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப் ஸ்டோரி தான் நான் நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வகையில் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் தான் இன்றைக்குமே நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எல்லார்கிட்டேயுமே mobile இருக்கும், எல்லாருமே mobile use பண்ணுவோம். ஆனால் அந்த mobile நம்ம எப்படி வாங்கினோம், எந்த டயத்தில் வாங்கினோம், எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஃபஸ்ட்டு டைமாக நம்ம போய் வாங்கினோம், அதை எப்படியெல்லாம் நம்ம ஆசையாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அது ஒரு சுவாரஸ்யமாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய மொபைலுமே எனக்கு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து கரெக்டாக 7வது மாதம் 2023 தான் மொபைலே வாங்கினேன். அது வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு பிறகும் சரி, என்னோடய 2 பசங்க பிறந்த பிறகும் சரி, என் கையில் சும்மா சாதா சின்ன செல்லு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நான் எப்பயுமே வச்சுருந்தேன். எனக்காக எனக்குன்னு வாங்கின mobile பார்த்தீங்க அப்படின்னா 7வது மாதம் 2023. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக அந்த மொபைலுமே நான் வாங்கினேன். ஏன்னா mobile அப்படிங்கிறது பேசுகிறதுக்கு தானே அப்படிங்கிறதுனால தான் நான் அது வரைக்குமே சின்ன செல் நம்ம யூஸ் பண்ணோம். ஆனால் ஃபஸ்ட்டு டைமாக வந்து காலை உணவு திட்டம் ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நான் இன்டர்வியூ போயிருந்தப்ப அவங்க வந்து mobile touch Android mobile compulsory அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அது இதுன்னு எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து mobile Android மொபைலை நம்ம கையில் காட்டணும், அவங்கக்கிட்ட கொடுக்கணும், நம்மக்கிட்ட இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லை, சாதா mobile தான் வச்சுருந்தேன். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களை நான் ரிஜெக்ட் பண்ணலை, நீங்கள் வந்து அடுத்த நாளோ இல்லை மறுபடியும் ஒரு டேட் சொல்லி அப்போ வந்து நீங்கள் மொபைலை வந்து நீங்கள் காமிச்சிட்டு அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டிக் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்தோடையே நான் திரும்பி வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து வட்டிக்கு வாங்கி 10,000 ரூபாய் வாங்கி என்னோடய ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க என்ன சடனாக அரேஞ்ச் பண்ண முடியாமல் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு அந்த mobile நான் வாங்கினேன். இப்போ அந்த மொபைலில் தான் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறனால அதை என்னால் ஷேர் பண்ண முடியல, அந்த காட்ட முடியல. பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு, அதாவது Vivo Y02 அப்படிங்கிற mobile வந்து, ஏன்னா இருக்கிறதுலே கம்மியான mobile அப்படிங்கிற ஒரு நாலேஜ்லேயே நான் போயிருந்தேன். அந்த mobile வாங்கிட்டு திரும்ப ஆஃபீஸில் போயிட்டு அதை காமிச்சிட்டு ஓகேப்பா அப்படின்னு அவங்க சொன்ன அந்த தருணம் எனக்கு மறக்கவே முடியாது. இது வரைக்கும் அந்த mobile தான் என்கிட்ட இருக்குது. அப்படி வாங்கின அந்த mobile அதுக்கு இடையில வந்து என்கிட்ட இல்லாதப்ப நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. டச்சு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ஃபோட்டோ அப்படிலாம் வச்சுருக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கும். அப்புறம் நமக்குன்னு அதை வாங்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படி வாங்கின mobile பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வகையில் யூஸாக தான் இருக்குது.
அடுத்தது ஏன்னா அந்த mobile எதுக்கு அப்படின்னா காலை உணவுக்கு வந்து அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அட்டண்டன்ஸ் அதில் தான் நம்ம அந்த ஆப்பில் போய்ட்டு அட்டண்டன்ஸ் போடணும். அடுத்து எத்தனை பசங்க சாப்பிட்றாங்க, நம்ம என்ன சமைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல தான் அதில் அப்லோட் பண்ணணும் டெய்லி. அதுக்காக கம்பல்சரி. அதுக்கு அடுத்து என்னோடய mobile மூலமாக எனக்கு கிடைச்ச ஒர்க் பார்த்திங்கன்னா அக்ரி சிஆர்பி. அதுவுமே முழுக்க முழுக்க அதோட வேலைகள் எல்லாமே மொபைலில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து அதுவுமே எனக்கு அந்த mobile அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்ட் டேஸாக ஃபார்மர் ஐடி க்ரியேட் பண்ண ஒர்க் கிடச்சிச்சு பார்த்தீங்களா அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து. அதுவுமே இந்த mobile மூலமாக தான் எனக்கு அவ்வளோ வேலைகளையுமே நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை இவ்வளோ தூரம் அழகாக சக்ஸஸ் பண்ணி இப்போதைக்கு நமக்கு கிடச்ச அந்த $47 சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதுவுமே நம்மளோட இந்த mobile மூலமாக தான் நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி திடீர்னு தோணுச்சு, எல்லாம் ஏதோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த mobile என் கையில் இருந்துச்சு. கடன் வாங்கி வாங்கின mobile எப்போவுமே நம்ம கூடவே இருக்குது. நிறைய விஷயத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த mobile மூலமாக நமக்கு சின்ன சின்ன வருமானமும் வருது. அதில் அந்த அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிற அந்த மெசேஜை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு அந்த மொபைலை கொஞ்சம் நேரம் அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுனால நம்மளோட சேனலில் இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து காலை உணவுக்காக இது வரைக்கும் நான் எவ்வளோ சேல்ரி வாங்கியிருக்கேன்னா 34,000 ரூபாய்க்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். அதாவது எட்டாவது மாதம் 23லேருந்து நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சிஆர்பியாக இந்த mobile மூலமாக நான் வேலை பார்த்து எவ்வளோ வாங்கியிருக்கேன்னா 26,000 ரூபாய் சேல்ரி வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் ஐடி இப்போ க்ரியேட் பண்ணுறதுக்காக அக்ரிலேருந்து போனோம் பார்த்திங்களா, அதுவுமே முழுக்க முழுக்க இந்த mobile இருந்ததுனால மட்டும்தான் என்னால் வேலை பார்க்க முடியும். 270 ரூபா அதுலேயுமே வந்து எனக்கு கிடச்சிருக்கு. டோட்டலாக ஓவராலாக 62,670 ரூபா வந்து நான் வந்து என் mobile மூலமாக நமக்கு கிடைச்ச வருமானம். அதாவது 2023ல் எட்டாவது மாதத்துல இருந்து இப்போ போன மாதம் வரைக்கும் உள்ளதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய அதாவது வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் எனக்காக உட்காந்து டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க. மோதிரம் தொலைச்ச வீடியோ போட்டிருந்தேன், அப்பப்போ கூட நிறைய பேர் வந்து எனக்கு பாசிட்டிவாக எனக்கு வந்து கவலைப்படாதீங்க கிடச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி பரவாயில்ல ஃபீல் பண்ணாதீங்க, இதை விட அதிகமாக இன்னும் நிறைய நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க, நிறைய ஜுவல் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லியுமே ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்து உங்களோட மெயில் ஐடி சொல்லுங்கள், காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட நான் பேசணும், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், நீங்கள் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணும்போது நான் அந்தளவுக்கு ஒர்த்தபிளா அப்படின்னு எனக்கே தோணுது. இருந்தாலும் என்னோடய விஷயங்களை, நான் க்ராஸ் பண்ண விஷயங்களை, என்னோடய லைஃப் ஸ்டைலை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணும்போது அது உங்களுக்கு இவ்வளோ தூரம் மோட்டிவேட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண அந்த நில வச்ச வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் நான் யதார்த்தமாக பேசின விஷயங்களும் சரி, எல்லாருமே என்னை கால் பண்ணி மெயில் பண்ணி அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு வீடியோவை சொல்லியுமே என்னை நிறைய பேர் விஷ் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வெளியில் போகும்போதும் சரி, நிறைய பார்த்துட்டு கை கொடுத்து உங்கள் சேனல் பார்க்குறேன், நல்லா இருக்குது, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து இன்னும் நிறைய நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்கன்னு அந்த மனசார அந்த வாழ்த்துறீங்க பார்த்தீங்களா? ஒருத்தரை சாதாரணமாக நம்ம யாரையுமே போயிட்டு நம்ம வாழ்த்திட முடியாது. அதுக்குன்னு பெரிய நல்ல மனசு வேணும். அந்த ஒரு நல்ல மனசு உள்ள அத்தனை சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எனக்கு கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை மனசார இன்னும் நிறையா அச்சீவ் பண்ணுவீங்கன்னு என்னோடய ஆஃபீஸ் சைடும் இருந்தும் சரி, நிறைய ஸ்டாஃபு நிறைய பேர் எனக்காக வாழ்த்துறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த வியூவர்ஸும் நம்மளோட சப்ஸ்கிரைபராக மாறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட்டை இதே மாதிரி எப்போவுமே தருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உரிமையாக டெய்லி வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ ஷேர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஒர்க் ப்ரெஷராக இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பொறுமையாக வீடியோவை பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.